வணக்கம். Freedom News. நேற்று தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மாற்றுத்திறனாளி குறைதீர் கூட்டத்தில் ஒரு பெண்மணி எனது புகாருக்கு சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். இது குறித்து விரிவாக பார்ப்பதற்கு முன் ஒரு சில விஷயங்களை நாம் பார்ப்போம். தற்போது பெண்கள் சமுதாயத்தில் பல்வேறு அபாயகரமான பாதிப்புகளை சந்தித்து வருவதை தொலைக்காட்சிகள் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. இதற்காக சமுதாயமும் நாமும் தலை குனிந்து நிற்க வேண்டியதான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம், பெண் என்பவள் ஒரு போக பொருள் மட்டுமல்ல, இயற்கையால் படைக்கப்பட்ட ஒரு உயிரினம் என்று எத்தனையோ பெரியோர்கள் சொல்வதை நாம் மறந்துவிடுகிறோம். பெண்களும் நம்மை போல் அனைத்து உணர்வுகளும் கொண்ட ஒரு இணையான ஒரு இனம் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். பெண்களுக்கு நாம் சுதந்திரம் கொடுக்கிறோமோ இல்லையோ, அவர்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யாமல் இருப்பதே பெரும் பாக்கியம் ஆகும் என்பதே பலரின் கருத்தாக இருந்து வருகிறது. தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மாற்றுத்திறனாளி குறைதீர் கூட்டத்தில் ஒரு பெண் கோரிக்கைகள் கொடுப்பதற்காக வருகை புரிந்தார். அப்போது அவர் நம்மிடம் பேசுகையில், எனது செல்போன்களுக்கு கடந்த பல நாட்களாக மர்ம நபர்கள் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு புகைப்படம் மற்றும் செய்திகளை அனுப்பி வருகின்றனர். இது குறித்து காவல்துறையிலும் புகார் செய்திருக்கிறேன். ஆயினும் காவல்துறை விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இருப்பினும் சுதந்திரமாக குற்றவாளி நடமாடிக்கொண்டு மேலும் தவறு செய்து கொண்டிருப்பதுதான் பெரும் துன்பத்தை அளிக்கிறது என்று பகிர்ந்து கொண்டார் அந்த மாற்றுத்திறனாளி பெண்மணி. விரைவில் குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு சட்டப்படி தண்டிக்கப்பட்டு இதுபோன்று இனி யாருக்கும் எந்த பெண்மணிக்கும் பிரச்சனை ஏற்படாது இருக்க வேண்டும் என்பதே எனது கோரிக்கை என்றும் தெரிவித்தார் அந்த பெண்மணி.
நான் வந்து எம்ஏ முடிச்சிருக்கேன் சார். எனக்கு வந்து நான் வந்து மாணவ காலமாக எனக்கு கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்துலேருந்து வேறு வேறு ஒரு நம்பர்லேருந்து எனக்கு வந்து தவறான புகைப்படத்தை அனுப்பிட்டு இருக்காங்க. தவறான புகைப்படம் அனுப்புறது மட்டும் இல்லாமல் வேறு ஒருத்தரோட என்னை ஜாயின் பண்ணி அனுப்புகிறாங்க.
இல்லை, நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியா?
நான் ஒரு 80% மாற்றுத்திறனாளி, தவழ்ந்து செல்லக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எஸ்பி ஆஃபீஸில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இது எனக்கு வந்து என்னுடைய ஃபோனுக்கு வந்து தவறான மெசேஜ் வருது, தவறான புகைப்படங்கள் வருது அப்படின்னு சொல்லி நான் வந்து கொடுத்துருக்கேன்.
என்ன கம்ப்ளைண்ட்டுமா கொடுத்தீங்க?
கொடுத்து எந்தவித நடவடிக்கை ஏப்ரல் மாதத்துலேருந்து கொடுத்துருக்கேன் சார்.
இல்லை, எவ்வளோ நாளைக்கு கொடுத்து அப்ளிகேஷன்? எந்த வருஷம்?
ஏப்ரல் மாதம் 2024 கொடுத்துருக்கேன். கொடுத்தோம். எனக்கு எந்த விதமான நடவடிக்கை இது வரைக்கும் எனக்கு நானும் தஞ்சாவூரில் கூட கொடுத்துருக்கேன்.
சரி, என்ன சொன்னாங்க அவங்க?
அவங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் எனக்கு வந்து ஒரு மன உளைச்சலாகவே இருக்குது. நான் வேலை பார்க்கவும் என்னால் போக முடியலை, வீட்டில் இருக்கவும் முடியல.
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க இதுக்கு?
எனக்கு அது யாருன்றதை எனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்கணும். இது யார் என்னோட புகைப்படத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு எனக்கு ஏற்பட்டது மற்றவங்களும் ஏற்படக்கூடாது.
ம். நடவடிக்கை எடுக்கணும்.
எனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் வந்து அதுக்காக அவங்க தக்க நடவடிக்கை அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் சார்.
இல்லை, அந்த நம்பர் வருதா?
இனிமேல் வருது சார், வேறு வேறு ஐடியிலேருந்து வருது சார். எனக்கு அந்த ஒரு ஐடி பிளாக் பண்ணோன்னா வேறு வேறு ஐடியிலேருந்து இன்ஸ்டாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த நம்பர்லாம் வச்சுருக்கீங்களா? ம்.
இப்போ இன்ஸ்டாகிராமில் இப்போ இவ்வளோ நாளும் ஃபேஸ்புக்கில் வந்துச்சு, இப்போ இன்ஸ்டாகிராமில் இப்போ வந்துகிட்டு இருக்கு சார்.
ம்.
இது உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்கணும் சார். அதுக்கு.